எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் மேசராசி என்பவர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பானது மாறப்போகுது. இதனால் இந்த மேசராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலன்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த முருகனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம மேசராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரது பார்வை சனி மற்றும் ராகு மீது பதிவதால் சொத்துக்களால் பிரச்சனையும் சொந்தங்களால் மன நிம்மதியும் இழக்க நேரிடும். குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வதன் மூலமே அமைதியை காண உங்களால் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஞாபகமாக வச்சுக்கோங்க. கருத்து வேறுபாடுகளும் மன போராட்டமும் கடமையில் தோய்வு ஏற்படும் நேரம் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகள் சம்பந்தமாகவும் விரயங்கள் ஏற்படும். இது போன்ற நேரத்தில் தசாபுத்திக்கேற்ற தெய்வ வழிபாடுகளை தேர்ந்தெடுத்து செய்வதன் மூலமாக ஓரளவு நன்மைகள் அப்படிங்கிறது இந்த மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆனி மாதம் எட்டாம் தேதி கடகராசிக்கு புதன் செல் செல்ல போகிறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் புதன். அது மட்டும் இல்லாமல் சகாய ஸ்தானாதிபதி புதன் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் எதிர்பார்ப்புகள் படிப்படியாக நடக்கும். வசதியான வாழ்க்கையை அமைத்து கொள்ள நீங்கள் எடுத்த முயற்சி ஒவ்வொன்றாக வெற்றி பெறும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடி நிகழும். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டி மற்றும் வாகனம் வாங்க கடன் கேட்டு விண்ணப்பித்திருந்தீங்க அப்படின்னா அதில் அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேட்ட உதவிகள் அனைத்துமே கிடைக்க போகுது.
பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நனவாகும். கட்டிடப்பணி பாதையில் நின்றதே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது அந்த நிலை மாறப்போகுது. எதிர்மறை சிந்தனைகள் அலைமோதும். இந்த நேரத்தில் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. தனாதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் ஒரு பொன்னான நேரமாக உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் வந்து கையை நிரப்புங்க. இனதார் பகை மாறுங்க. எதிலும் ஈடுபட்டாலுமே வெற்றி அப்படிங்கிறது இந்த மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நேசக்கரம் நீட்டி மாற்று இனத்தவர்கள் முன் வருவாங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கல்யாண வயதடைந்த பிள்ளைகளுக்கு இதுவரை திருமணம் பேசியும் முடிவாகாமல் இருந்த நிலை அனைத்துமே மாறப்போகுதுங்க. அதே சமயத்தில் சுக்கிரனுக்கு சுக்கிரனுக்குரிய சிறப்பு தலங்களுக்கு யோக பலன் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாதம் முழுவதுமே கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்கிறாரு. சனியோடு ராகுவும் கூட்டு கிரக சேர்க்கையை அமைஞ்சிருக்கு. எனவே இதனால் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகும். புதிய வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு தாமதம் ஏற்படுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நிதி நெருக்கடியின் காரணமாக எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. பிறரை நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகள் நிறைவேறாமல் போகலாம். கடன் சுமையின் காரணமாக ஒரு சிலருக்கு வாங்கிய சொத்துக்களை விற்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். இது போன்ற நேரத்தில் அங்காரகனுக்கு சனிக்கும் உரிய பிரதிகளை முறையாக செய்து வர நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உதவிகள் கிடைப்பதில் தாமதம் வரக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு குறையுங்க. கலைஞர்களுக்கு ஒப்பந்தம் வந்து சேரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவைங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு செலவு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செயல்பாட்டில் தாமதங்கள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த காலகட்டத்தில் சூரிய வழிபாடு சுகத்தை வழங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் குரு பகவான் பார்ப்பதால் உங்கள் செயல்களில் புத்துணர்ச்சியும் புதுமையும் விவேகமும் இருக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நிதானத்தோடு செயல்பட்டால் நற்பலன்கள் நிறையவே உங்களால் அடைய முடியும். தாய் மாமா அல்லது தாய் வழி தாத்தா மூலமாக பொருள் உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். தவணை முறை திட்டத்தில் சொத்து வாங்குவீங்க. பாதியில் நிற்கும் கட்டிட பணிகள் துரிதமாக இப்பொழுது நடக்கும். இதனால் சந்தோஷகரமாக இருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டிய நிலைகள் உண்டாகும். திருமண முயற்சி சந்திக்க அதாவது திருமண முயற்சியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா அதில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குங்க. வாழ்க்கை துணையோடு ஏற்பட்டிருந்த மனசு தாபங்கள் குறையும். முதியோர் இல்லத்திற்கு சென்று பெற்றோர்கள் வீடு திரும்புவார்கள். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து தொழில் துவங்க வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு திருமண வாழ்க்கை மன நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ராசி அதிபதி செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேதுவோடு சேர்க்கை பெறாரு. தான தர்மம் செய்வதில் ஆர்வம் அதனால் அதிகரிக்கும். பிரமிக்க மிக்கத்தக்க வகையில் வாழ்வாதாரம் உயரும். நேர்மறை எண்ணங்களால் மனதில் நிம்மதி கிடைக்கும். பெயரும் புகழும் அதிகமாகும். நேர்மையும் கடுமையான உழைப்பும் உங்களை உயர்த்தி விடுங்க. வீடு மனை வாங்குவது தொடர்பான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரும். ஆரோக்கியம் சிறக்கும். தொழில் ரீதியாக அடிக்கடி அலைச்சல் மிகுந்த பயணத்தை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் உடல் நலனை பராமரிக்க தியானம், யோகா மற்றும் இயற்கை உணவில் ஆர்வம் செலுத்துவீர்கள். தங்கம் வெள்ளி பொருட்களின் சேர்க்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். தந்தையால் நன்மை கிடைக்கும். சிலர் கற்பனையில் எதையாவது நினைத்து மனசஞ்சலத்தை அதிகரிப்பார்கள். பங்கு சந்தை காலை வரலாம். அது மட்டும் இல்லாமல் காதல் விஷயத்தில் மன உளைச்சல் அதிகரிக்கும். முதலீடு மற்றும் பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய தொகையை எதுவும் இப்போதைக்கு முதலீடு புதுசாக எதுவும் பண்ண வேண்டாங்க. பணி செய்ய இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயம் நினைக்க நடப்பது ஒரு விஷயமாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் போட்டு செய்ய முடியாது. மேலும் பணம் சார்ந்த விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அவ்வப்பொழுது பாடத்தில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை அவ்வப்பொழுதே ஆசிரியர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போது உங்கள் பேச்சில் ரொம்ப கவனத்தை வைத்து அதுக்கப்புறம் மற்றவங்க கிட்ட உங்களுடைய கருத்துக்களை பரிமாறணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக மேச ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நற்பலன் கிடைக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு வந்து முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த முருகனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். நன்றி.